Welcome to my channel online Astro Karur TV. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO KARUR TV, வாழ்வின் வழிகாட்டி.
அப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீடு வீடுக்கு தான் போய் ஜாதகம் பார்ப்போம். ஓகேங்களா? நான் பார்க்கும் போதெல்லாம் ஜாதகத்துக்கு 20 ரூபா 30 ரூபா தருவாங்க போனோமா. அப்படிதான் நான் ஆரம்பத்துல அவ்வளவுதான் வாங்கினேன். ஜாதகத்துக்கு 20 ரூபா 30 ரூபா தான் வந்து பாத்தீங்கன்னா வாங்கினேன். டூ வீலர் எடுத்துட்டு போறேன், எங்க தோப்பூர் வரைக்கும் வந்துட்டேன். ஜாதகம் பார்க்க கூப்பிட்டாங்க. என்ன ஜாதகம் ஜோசியம் படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி தெரியும், கூப்பிட்டாங்க. எப்படி பலன் சொல்றதுன்னு தெரியாது. எப்படிங்க எப்படி பலன் சொல்றதுன்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துக்கு போனோமா, எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் எழுத போனோமா, ஒரு பயம் இருக்கு. அதே ஒரு பயத்தோடய திக்கு திக்கு திக்குன்னே போறேன். வண்டி எடுத்துட்டு போனேன். அப்புறம் அவர் இருந்தாரு, நம்மளை அவர் மாப்பிள்ளைன்னு தான் சொல்லி கூப்பிடுவாரு நம்ம நண்பர் ஒருத்தர். அவருக்கு அப்போ மேரேஜ் ஆகாம இருந்துச்சு. அவர் ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்துட்டு அவர் என்ன பண்றாரு, ஒரு பொருத்தம், அவர் மேரேஜ் ஆகல, ரொம்ப 34 வயசு பக்கம் ஆயிடுச்சு. அப்பயே பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்க அப்படின்னாரு. ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த பொண்ணு ஜாதகம் ஏதோ ஊட்டி, பொண்ணு ஜாதகம் பார்த்தேன், ரெண்டு பேருக்கும் சூப்பராக இருக்கு மேட்சிங்கு, மேரேஜ் பண்ணுங்க அருமையா இருக்குன்னு சொல்லி அவருக்கு ஜாதகம் பார்த்து சொல்லிட்டு வந்துட்டேன். அதே பொண்ணு நான் ஃபர்ஸ்ட் பார்த்த ஜாதகம் மேரேஜ் நான் ஃபிக்ஸ் பண்ண இந்த பொண்ணு உங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவங்க நல்லா அமைப்புலேயே இருக்காங்க. ரெண்டு பசங்களாம் இன்னைக்கெல்லாம் காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க, ரெண்டு பசங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா ஒரு பலன் சொன்னேன், இப்படி இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை மேரேஜ் பண்ணுங்கன்னா அதே பொண்ணு தான் அமைச்சு. ரெண்டு பொண்ணு இருக்கான்னு கேட்டேன் அவங்க வீட்டில், ரெண்டுமே பொண்ணுங்க தான், மச்சன் இல்லை, ரைட் ஓகே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எப்படி சொன்னீங்களா தெரியாது. ஃபர்ஸ்ட் நான் பார்த்த ஜாதகத்தோட அனுபவம் அது சக்சஸ். அதுக்கப்புறம் எல்லாமே சக்சஸ் தான். ஓகேங்களா? இது வந்து ஆரம்பத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் என்ன நட்சத்திர சாரத்துல இருக்கு அப்படின்றது தெளிவா பார்க்கணும். எப்படிங்க? சாரம் தான் ஃபுல்லாவே. சாரம் இல்லாம நான் ஜாதகம் பார்த்ததே கிடையவே கிடையாது. இப்ப நான் இதெல்லாம் கட்டத்தை மட்டும்தான் பாக்குறேன், கட்டத்தை மட்டும்தான் பாக்குறேன்னு சொன்னோன்னே இவனுக்கு எதுவும் தெரியாது அப்படிங்குது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அதெல்லாம் சொல்ல வேண்டிய கடமையா இருக்கு, புரியுதா இல்லையா? அதனால அப்படிதான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு அந்த சாரம் என்ன சாரத்துல இருக்கு, அந்த கிரகம் என்ன சாரத்துல இருக்குன்னு சொல்லி எடுப்பேன். உப உபய கேபி சிஸ்டத்தை பாரம்பரியத்திலேயே கொண்டு போய் எடுப்பேன். எடுத்து பலன் சொல்லி இப்படி இருந்து எந்தெந்த பாவத்தை வந்து பாத்தீங்கன்னா காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு துல்லியமாவே சொல்லிட்டு இருந்தேன். இப்படி வந்து உங்க வீட்டுல உங்க ஒய்ஃபு இறக்கும் பொழுது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்னாடி வந்து வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த யாரும் இல்லாத போது எல்லாம் அந்த டேபிள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்ஸ் எல்லாம் வந்து சிதறி போய் கிடந்திருக்கும். எத்தனை மணி நேரம் அவங்க ஒய்ஃப் வந்து போராடி இருப்பாங்க உயிருக்குன்ற முதற்கொண்டு சொன்னேன். ஓகேங்களா? அது எப்படி சொன்னேன்னு எனக்கு தெரியாது, ஆனா சொன்னேன். கிரக சாரத்தை வச்சு ஒரு அனுமானத்துல எனக்கு கிடைச்ச இறைவன் கொடுத்த யுக்தியில சொன்னேன். எவ்வளவு விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்கேன் அது மாதிரி. ஏன்னா அப்ப நான் சொன்னதெல்லாம் நினைச்சு பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரே பிரமிப்பா இருக்கும். இது எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகம் கத்துக்க வரோம் இல்லையா, அப்ப சொல்றது தானே, புரியுதா இல்லையா? அப்ப நீங்க இந்த புதுசா கத்துக்கிறவங்க பாருங்க அடிச்சு கிளப்புவாங்க. ஏன்னா அந்த துணிச்சல், இளம் கற்று பயம் அறியாது அப்படின்ற மாதிரி நமக்கு தோன்றது எல்லாமே வந்து பார்த்தோம்னா சொல்லுவாங்க, கரெக்டா இருக்கும், ஆமா ஆமா அப்படிம்பாங்க அப்படின்றது. இப்போ அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த ஸ்டேஜ்ல கடந்து இப்போ ஒரு 27 ஆண்டுகள் முடித்து 28வது ஆண்டுகள்ல அடி எடுத்து வச்சிட்டு இருக்கேன் இப்ப. ஓகேங்களா? அப்ப இந்த 28 ஆண்டுகள்ல இப்ப எல்லாம் பார்த்து ஜாதகத்தை பார்த்து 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 சலிச்சு போச்சு. புரியுதா இல்லைங்க? ஆனாலும் பார்த்தவனே இப்படிதான் இருப்பா போடா, எப்படி கட்டத்தை மட்டும் பார்க்கறது. ஆராய்ச்சி பண்றவங்க பண்ணுங்க, வேண்டாம்லாம் சொல்லவே இல்லை. இது என்னுடைய அனுபவம். இப்படிதான் இருப்பாங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இவங்க இப்படிதான் இருப்பாங்க, இவங்க இதுதான் கேட்க வந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது. நான் எதையும் ஆராய்ச்சியில பண்ண தேவை. புரியுது இல்லைங்க? ஒரே கொஸ்டின் தான். அப்படி பார்த்த ஒன்றும் இல்லை. ஒரு பிரசன்னம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமக்கோல் பிரசன்னம், அது மறந்து போயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதயம் வந்து மிதுனம் வந்துச்சு உதயம். அந்த உதயத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் இடம் கணவர் தனுசு வந்துச்சு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கணவரா உதயத்துக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்ணுதுங்க, எனக்கு வந்து உங்களுக்கு ரிலேஷன் ஒருத்தவங்களை அனுப்புறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜாதகம் பலன் பார்த்து சொல்லுங்க, ஒரு ரொம்ப அர்ஜென்ட்டான வேலை. இல்லைங்க நான் ஒரு 2 நாளாக கொஞ்சம் வெளியில இருக்கேன், இப்போதைக்கு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். இல்லைங்க சார் அர்ஜென்ட்டான வேலை, நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னது. உதயம் யாருக்குமா பலன் பார்க்கணும்னா அந்த அம்மாவுக்கு இருக்கு, அவங்க வீட்டுக்காரரோட தங்கச்சியுடைய வீட்டுக்காரர், அதாவது என்ன நாத்தனான்னு சொல்லுவாங்களா, நாத்தனாவோட கணவருக்கு கேட்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபமா மிதுனமா, ரிஷப உதயம் அப்படின்னு வச்சீங்கன்னா கடகம், கடகம் உதயம், கடகம் கடக உதயம். கணவர் வந்து பார்த்தீங்கன்னா மகரம், மகரத்துக்கு 3ஆம் இடம் வீட்டுக்காரரோட தங்கச்சி. ஓகேங்களா? அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் நீச்சமா இருக்கார்.
தங்கச்சிக்கு எடுத்துட்டேன் உதயத்துல, தங்கச்சிக்கு புதன் நீச்சமா இருக்கு. நாத்தனாவுக்கு கேட்க, நாத்தனாவோட வீட்டுக்காரர் கேட்கணும்னா நாத்தனாவுக்கு வந்து பார்த்தோம்னா அதை எடுத்துட்டேன். இந்த காலம் வந்து பாத்தீங்கன்னா ராகு இருக்கு, புதன் ராகு நீச்சமா இருக்கு, காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அவங்க நாத்தனாவோட வீட்டுக்காரருக்கு தலையில அடிபட்டு கோமோ ஸ்டேஜ்ல இருக்காரான்னு கேட்டேன். ஏன்னா அதான் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துக்கு 3ஆம் இடம் தங்கச்சி நாத்தனா, அதுக்கு 7ஆம் அதிபதி புதன் நீச்சமா போச்சு. புரியுதா இல்லைங்களா? அப்ப அங்க போய் ராகு உட்காந்துருக்கு, தலையில அடிபட்டு ஹோமோ ஸ்டேஜ்ல இருக்காரான்னு கேட்டா ஆமான்ட்டான். புரியுதா இல்லைங்களா? இதெல்லாம் அனுபவம் தான். பார்த்த செகண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பலன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இது பொழப்பாரா பொழைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பேன். என்னோட அனுபவத்துல நான் இது வரைக்கும் இப்படி பார்த்ததுல பொழைக்கிறதே இல்லை. இப்படி இருந்துச்சுன்னா இப்ப இதை நம்ம பிராக்டிக்கலா நம்ம அனுபவ ரீதியா பார்த்து வச்சிருந்தா தானே இது வந்து பொழைக்க மாட்டாருன்னு சொல்ல முடியும். புரியுதா இல்லையா? அது மாதிரி எல்லாம் பலன்லாம் பார்க்க தெரியும் எனக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். புரியுதா இல்லையா? ஏன்னா எதுவுமே பேசலனோடனே இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னை பிரபலியப்படுத்தி மிகைப்படுத்தினா தாங்க நம்புறான். அதுதான் நான் எனக்கு அந்த பிரபலியப்படுத்துறது மிகைப்படுத்துறதுலாம் பிடிக்காது. இதெல்லாம் நம்ம சரி நம்ம சொல்றோம் ஒரு அனுபவம் உங்களுக்கு அது கிடைக்கட்டுமேன்னு சொல்லி சொல்றோம். ஓகேங்களா? அது மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஜோதிடத்துல இருக்கு. இப்ப இதை நம்ம பிராக்டிக்கலா நம்ம அனுபவ ரீதியா பார்த்து வச்சிருந்தா தானே இது வந்து பொழைக்க மாட்டாருன்னு சொல்ல முடியும். புரியுதா இல்லையா? அது மாதிரி எல்லாம் பலன்லாம் பார்க்க தெரியும் எனக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். புரியுதா இல்லையா? ஏன்னா எதுவுமே பேசலனோடனே இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னை பிரபலியப்படுத்தி மிகைப்படுத்தினா தாங்க நம்புறான். அதுதான் நான் எனக்கு அந்த பிரபலியப்படுத்துறது மிகைப்படுத்துறதுலாம் பிடிக்காது. இதெல்லாம் நம்ம சரி நம்ம சொல்றோம் ஒரு அனுபவம் உங்களுக்கு அது கிடைக்கட்டுமேன்னு சொல்லி சொல்றோம். ஓகேங்களா? அது மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஜோதிடத்துல இருக்கு.